அன்பு வழியே ஐயா வழி. அன்புக்குடி மக்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கம். இன்னைக்கு நம்ம வீடியோவில் வந்து நம்ம அய்யா வைகுண்டர் என்னென்ன அற்புதங்கள், மக்களோட உண்மையான நிஜ வாழ்க்கையில் என்ன அற்புதம் பண்ணுனாங்க அப்படிங்கிறத பார்க்கலாமா? ஒரு பொண்ணு எனக்கு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, அவங்க லைஃப்பில் மறக்க முடியாத ஒரு அற்புதத்தை அய்யா வைகுண்டர் செஞ்சாங்களாம். அது என்ன அப்படின்னா, அந்த பொண்ணு ஒரு காலேஜ் படிக்கிற பொண்ணு. அந்த பொண்ணு தினமும் ராத்திரி வீட்டில் ஒரு பத்து நிமிஷமாவது அகில திரட்டு அம்மானை எடுத்து வாசிப்பாங்களாம். அகில திரட்டு அம்மானைன்னா நமக்கே தெரியும், நம்ம அய்யா வைகுண்டர் எழுதி வச்ச ஆகமம். அதை தினமும் படிக்கிற மாதிரி அன்னைக்கும் படிச்சுட்டே இருந்தாங்களாம். அப்போ அந்த அகில திரட்டு அம்மானையில் ஒரு அழகான ஒரு வரி வந்துச்சாம். இந்த தருவாய் ஈஸ்வரனார் காத்ததுதாம், அண்ணல் காயாம்பு அச்சுதனார் காத்ததுதாம் அப்படின்னு. அந்த வரிகள் வந்து அந்த பொண்ணுக்கு ரொம்ப பிடிச்சி போய் இருந்துச்சாம். அவ அந்த ஏடு அகில திரட்டை வாசிக்க வாசிக்க அந்த வரியையே உள்வாங்கி உள்வாங்கி இந்த லைன் அழகா இருக்குது, இந்த வரி எவ்வளோ அழகா இருக்குது அப்படின்னு சந்தோஷப்பட்டுட்டு இருந்தாளாம். நல்லபடியாக ஐயாவை கும்பிட்டுட்டு ராத்திரி சாப்பிட்டு முடிச்சுட்டு தூங்கலான்னு போகும்போது அந்த வீட்டில் அந்த பொண்ணோட அக்கா பையன், ஒரு சின்ன பையன், ஒரு மூணு வயசு பையனு இருக்கிறானாம். அவன் இந்த பொண்ணை பார்த்து, சித்தி நான் இன்னைக்கு உன் பக்கத்தில் படுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த குட்டி பையனும் வந்து இந்த பொண்ணு கூட படுத்துக்கிறான். ராத்திரி ஆயிற்று, எல்லாரும் நல்லா தூங்கிட்டு இருந்தாங்களாம். அப்போ இந்த பொண்ணு நல்லா ஆழ்ந்த தூக்கத்துக்கு போயிட்டாலாம். எப்படி தான் நடந்துச்சுன்னு தெரியாது. ராத்திரி ஒரு பன்னிரெண்டு மணி போல் அந்த ரூமில் சுவருக்கு மேலே சீலிங் ஃபேன் இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஃபேன் வந்து அந்த ஃபேனில் இருக்கக்கூடிய அந்த மண்டை பகுதி கலந்து எப்படா கீழே விழலாம் அப்படிங்கிற ஒரு ஸ்டேஜில் அந்த மண்டை பகுதி நின்றுருக்கு. இதை யாரும் அந்த வீட்டில் கவனிக்கலை. அதுக்கு முந்தின நாள் வீட்டில் ஒட்டடை அடிக்கும் போதும் ஃபேன் நல்லா தான் இருந்துச்சாம். ஆனால் அன்னைக்கு ஏதோ அது கீழே விழணுன்னு விதி போல் இது கலண்டு நிற்கும்போது அந்த மண்டை எந்த திசையில் இருந்துச்சோ அந்த திசையை நோக்கி இந்த குட்டி பொ அந்த பொண்ணும் அந்த குட்டி பையனும் படுத்திருக்காங்களாம். கொஞ்ச நேரம் கழித்து இவளுக்கு எப்படி தான் முழிப்பு வந்துச்சுன்னு தெரியாது, யாரோ எழுப்பி விட்டது மாதிரி டக்குன்னு எழும்பி தலையை சொரிஞ்சிட்டே அந்த பக்கம் எந்த திசையை பார்த்து படுத்தாலோ அதுக்கு ஆப்போசிட் திசையில் தலை வச்சு காலை நீட்டி படுத்துட்டாளாம்.
இவ படுத்ததை பார்த்தா அந்த குட்டி பையனும் டக்குன்னு த திசையை மாற்றி தலை வச்சு படுத்தாச்சான். ரெண்டு பேரும் அப்படி தாயும் பிள்ளையுமா அழகாக படுத்திருக்காங்களாம். ஒரு ஒரு மணி போல் அந்த மண்டை கலந்து விழுந்து ஓடி வந்து அவளோட காலில் வந்து எந்த முட்டு இருந்து பார்த்தீங்களா, அந்த முட்டு பாதத்தை நோக்கி அந்த மண்டை வந்து சடார்னு விழுந்துட்டான். விழுந்தா அலறி எழும்பிட்டாளாம். அவ காலில் தான் பட்டிருக்கு, அந்த சின்ன பையன் காலில் படவே இல்லை. வலியில் துடிச்சிட்டாளாம். அம்மா ஐயா அம்மா ஐயான்னு காலில் இருந்து நல்ல கால் வந்து அஞ்சு நிமிஷத்துலேயே சதையெல்லாம் வீங்கி நல்ல வீக்கம் போட்டுடுச்சு. ரத்தம் வந்து நல்லா கட்ட ஆரம்பிச்சிட்டு அழுதாளாம், வலி தாங்க முடியலையா. அந்த ராத்திரி அந்த பொண்ணோட அம்மா எங்கே கூட்டிகிட்டு போவாங்க? அவங்களுக்கு தெரிஞ்ச மருந்தெல்லாம் நம்ம ஐயாவோட திருப்பதமும் திருநாமந்தான். அதை போட்டு சரி சரி காலையிலே பார்க்கலான்னு சொல்லி காலில் கெட்டுலாம் போட்டு எடுத்து நல்லா தடவி விட்டாங்களாம். விட்டால் இவ கொஞ்ச நேரமாக அவங்க அம்மா சொன்னாங்களாம், சோதனைக்கு மேலே சோதனை தானே நமக்கு வருது, இவ்வளோ நேரம் ஏடு படிச்சுட்டு நமக்கா தூங்குனா அப்படின்னு கேட்டாங்களாம். அப்போ கூட அந்த பொண்ணு சொன்னாலாம், ஒரு பத்து நிமிஷம் அவளுக்கு அவளே யோசிச்சுக்கிட்டு, இல்லைம்மா நான் இன்னைக்கு ஏடு படிக்கும்போதே அதில் ரெண்டு வரியை பார்த்தேன். அந்த வரிகள் வந்து இந்த தருணம் ஈஸ்வரனார் காத்ததுதாம், அண்ணல் காயாம்பு அச்சுதனார் காத்ததுதாம். அந்த வரி இன்னைக்கு தான் நான் படித்தேன். என்னையும் நம்மளோட ஈஸ்வரனாரும் ஐயா வந்தாமா காப்பாற்றிருக்காங்க. நான் பன்னிரெண்டு மணிக்கும் என் என்னோட பாதம் இருந்த இடத்துல தான் நான் தலை வச்சு படுத்திருந்தேன். எப்படி எழும்புனேன்னு தெரியாது, அந்த பக்கம் மாற்றி படுத்திருந்தேன். இதே பாதத்தில் விழுந்த ஃபேனு என்னோட தலையில் விழுந்தா இப்போ இந்த செகண்ட் வந்து நான் உங்களுக்கு பிள்ளையாக இருக்க முடியும் முடியாதும்மா, நான் இறந்துருக்க கூட வாய்ப்பு இருக்குது. அப்போது நாம் வந்து தினமும் ஏடெடுத்து படிக்கிறதுனால நமக்கு வரக்கூடிய இந்த ஆபத்து நமக்கு வரணும்னு விதியில் இருந்தால் கூட அந்த ஏடு படித்த பலனாக ஐயா அந்த தலை தலைக்கு வரக்கூடிய அந்த ஆபத்தை தலைப்பாகையோடு தட்டி விடுவ விடுறது மாதிரி என்னோட தலைக்கு வந்த ஆபத்து என் பாதத்தோடு போச்சுமா அப்படின்னு ரொம்ப ஒரு நல்ல நம்பிக்கையாக பேசிட்டும் ஐயாவுக்கு அந்த ராத்திரி நன்றி சொல்லிட்டு தூங்கினாளாம். பாருங்க எவ்வளோ பெரிய அற்புதம் பாருங்க. பகல்லன்னா கூட தெரியாது, ஆட்கள் சத்தம் போடுவாங்க, எழும்பிடலாம். ஆனால் ராத்திரி அதுவும் ஒரு மணி அளவில் தலையில் விழக்கூடிய ஃபேனு எப்படி பாதத்தில் விழுந்துச்சு, அதுலேயே அந்த ஒரு சின்ன கோழி குஞ்சு மாதிரி ஒரு குட்டி பையன் படுத்திருக்கான். அவனுக்கு எந்த ஒரு ஆபத்துமே இல்லை அந்த ஃபேன் விழுந்ததில். ஆனால் அந்த சவுண்டு கேட்டு தான் அந்த பையன் அழுதுருக்கான். எவ்வளோ பெரிய அதிசயம் பார்த்தீங்களா? கண்டிப்பாக ஐயாவை மட்டும் இல்லைங்க, அவர் எழுதி வச்ச அகில திரட்டு அம்மானையும் கண்டிப்பாக நம்ம படிக்க படிக்க அந்த திரியடே நம்மளுக்கும் தலைக்கவசம் மாதிரி எவ்வளோ பெரிய ஆபத்துகள் வந்தாலும் நம்மளை காத்து நிற்கும். இது உணர்ந்தவங்களுக்கு மட்டும்தான் பெரி புரியும். கண்டிப்பாக நம்ம ஐயா வந்து நம்மளை கைவிட மாட்டாங்க. நம்பி பிடித்திடுங்கோ நாராயண வைகுண்டரை. உங்கள் வாழ்க்கையிலையும் இதே மாதிரி ஐயா வைகுண்டர் அற்புதங்கள் செஞ்சுருந்தா மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்க. கண்டிப்பாக நம்புங்க நாராயண வைகுண்டரை, நல்லதையே செய்வார். ஐயா உண்டு.